ரூமியிடம் போய் அவருடைய சிஷ்யன் கேட்கிறாரு, குருவே விஷம்னா என்ன குருவேன்னு? ரூமியினுடைய பதில், அளவுக்கு அதிகமாய் எதெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் விஷமாகத்தான் இருக்கிறது. அன்பு கூட அதிகமாய் இருந்தால் அது விஷமாகிறது. வெறுப்பு, காமம், கோபம் எதெல்லாம் அளவுக்கு அதிகமாய் இருக்கிறதோ அவை விஷமாகிறது. குருவே, பயம் என்றால் என்ன? ஒரு விஷயத்தை பற்றி தெளிவில்லாமல் அறியாமையுடன் இருக்கும்போது அங்கு பயம் தோன்றுகிறது. அதை பற்றிய தெளிந்த அறிவு கிடைத்தால் அந்த பயம் பறந்து போகிறது. குருவே, பொறாமை என்றால் என்ன? ஒருவனிடம் இருக்கக்கூடிய நல்லவற்றை ஏற்றுக்கொள்ளாத போது மனம் அவன் மீது பொறாமைப்படுகிறது. அவன் நல்லவற்றை ஏற்றுக்கொண்ட பின்பு அந்த மனிதனே உத்வேகம் தரக்கூடிய மனிதனாக மாறிவிடுகிறான். குருவே, கோபம் என்றால் என்ன? தன் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை தன்னால் இதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்கிற ஒரு ஏக்கம் ஒருவனுக்கு வரும்போது அது பதட்டமாக மாறி அது கோபமாக மாறுகிறது. இந்த கட்டுப்பாடு இன்மையை ஒருவன் ஏற்றுக்கொண்டால் அந்த கோபம் சகிப்புத்தன்மையாய் மாறுகிறது. குருவே, வெறுப்பு என்றால் என்ன? தனக்கு பிடிக்காத ஒரு மனிதனை, தான் கட்டுப்படுத்த முடியாத ஒரு மனிதனை நினைக்கும் போது அவன் மீது வெறுப்பு வருகிறது. இதுதான் வாழ்க்கை என்று புரிந்து கொண்டால் சக மனிதர்கள் மீது அன்பு பிறக்குகிறதுன்னு ரூமி கத்துக் கொடுக்கிறார்.